கரப்பான்பூச்சியால உங்க வீட்ல அதிகமா தொல்லையா இருக்கா? அத கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன வழின்றது உங்களுக்கு தெரியலையா? ஜஸ்ட் ஒண்ணும் இல்லங்க. எங்கள மாரி பெஸ்ட் கண்ட்ரோலர கூப்பிட்டு உங்க வீட்ல ஒரு ஸ்ப்ரே சர்வீஸோ, ஜெல் சர்வீஸோ பண்ணிட்டீங்கன்னா, ஓவரால் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்க வீட்ல வந்து கிச்சன்ல இருந்து தான் வந்து ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகும். Because வந்து அங்க தான் நம்ம வந்து சமைக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால அந்த ஸ்மெல்ல வச்சு தான் காக்ரோச் உள்ள வர காரணம். முக்காவாசி ட்ரைனேஜும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஸோ வந்து ஒரு வாட்டி வந்து கிச்சன எம்ப்டி பண்ணிட்டு உங்க வீட்ல வந்து ஒரு ஸ்ப்ரே சர்வீஸ் நீங்க வந்து ஃபுல்லா பண்ணிட்டீங்கன்னா, ஸ்மெல் இருக்காது. நாங்க தாராளமா பண்ணி குடுப்போம். ஸோ அந்த மாரி சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. உங்க ஃபுட் மேல கூட ஏறி போயிருக்கும். நெறைய வாய்ப்பு இருக்கு. ப பிஃபோர் பெஸ்ட் கண்ட்ரோலுக்கு முன்னாடி சொல்றேன். ஆஃப்டர் பெஸ்ட் கண்ட்ரோலுக்கு அப்புறம் வந்து நீங்க என்ன பண்ணணும், பண்ணக்கூடாதுன்றதும் நான் சொல்லிடுவேன். ஸோ வந்து ஸ்மெல்லு சுத்தமா இருக்காது. நீங்க தாராளமா இருக்கலாம். குழந்தைங்க, பெரியவங்க இருந்தா மட்டும் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர், டூ ஹவர்ஸ் மட்டும் வெளிய இருந்துட்டு, அதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்க வந்தா போதும். அது எப்படி நீங்க வாஷ் பண்ணணும், ஆஃப்டர் வந்து என்னென்னலாம் நீங்க பண்ணணுன்றத சில டிப்ஸ் அண்ட் மெத்தடும் நான் சொல்லிடுவேன். ஸோ ஒரு வீட்டுக்குள்ள கரப்பான்பூச்சி வருதுன்னா, அது சும்மா நம்ம வந்து த அப்படியே விட்டுறணும்னு அவசியம் இல்லங்க. ஆனா கண்டிப்பா வந்து கண்ட்ரோல் பண்றது மிக, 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 மிக முக்கியமானது. ஸோ இந்த மாரி உங்களுக்கு ஒரு நல்ல சர்வீஸ் வேணும்னா எனக்கு நீங்க கால் பண்ணுங்க. Thank you so much.
உன்னை பார்க்க வான.